தற்பெருமை கதை கேட்கலாமா? குரு ஒருவர் தன் சீடர்கள் சிலருடன் பேசியபடி ஆற்றின் கரையோரம் நடந்து கொண்டிருந்தார். திடீரென ஒரு கால் வழுக்கி நிலை தடுமாறி ஆற்றில் விழ பார்த்தார். அப்போது அருகில் இருந்த ஒரு சீடன் சட்டென்று குருவின் கையை பிடித்து கொண்டார். அவரை ஆற்றில் விழாமல் காப்பாற்றினான். அவன் அவரை காப்பாற்றாமல் இருந்திருந்தால் ஆற்றில் விழுந்த அவர் பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்டிருப்பார். குருவும் மற்ற சீடர்களும் காப்பாற்றிய சீடனுக்கு நன்றி தெரிவித்தனர். இதனால் அந்த சீடனுக்கு தற்பெருமை அதிகமாகிவிட்டது. பார்ப்பவர்களிடமெல்லாம் ஆற்றில் விழ இருந்த குருவை நான் தான் காப்பாற்றினேன், இல்லாவிட்டால் இந்நேரம் குரு ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டு இறந்திருப்பார் என கூறத் தொடங்கினான். இந்த விஷயம் குருவின் காதுக்கு எட்டியது. ஆனாலும் பொறுமை கடைபிடித்தார். மறுநாள் குரு அதே சீடர்களை அழைத்து கொண்டு அதே ஆற்றின் கரையோரம் நடந்து சென்றார். அன்று சம்பவம் நடந்த இடம் வந்ததும் முன்பு தன்னை காப்பாற்றிய சீடனிடம், என்னை ஆற்றில் தள்ளிவிடு என்றார். அந்த சீடன் திகைத்தான். தள்ளு என்றார் குரு. அது வேண்டாம் குருவே என்றான் சீடன். இது குருவின் உத்தரவு, கேட்டு நடப்பது உன் கடமை. என்னை ஆற்றில் தள்ளு என்றார். மிரண்டு போன சீடன் அவரை ஆற்றில் தள்ளிவிட்டான். மற்ற சீடர்கள் என்ன நடக்கப் போகிறதோ என்று திகிலுடன் பார்த்தனர். ஆற்றில் விழுந்த குரு எவ்வித பதட்டமும் படாமல் அமைதியாக நீந்தி சென்று மறுகரையை தொட்டுவிட்டு திரும்பி வந்தார். அதை பார்த்த சீடர்கள் அனைவரும் திகைத்தனர். குரு கரை மேலே ஏறி வந்தார். தள்ளிவிட்ட சீடனை பார்த்தார். இப்போதும் நீதான் என்னை காப்பாற்றினாயா என்று கேட்டார். அந்த சீடன் தலை குனிந்தான். ஆபத்து நேரத்தில் ஒருவரை காப்பாற்றுவது, ஒருவருக்கு உதவுவது என்பது மனிதாபிமான செயல். ஆனால் அதை விளம்பரப்படுத்தி பெருமை அடித்துக் கொள்வது அந்த மனிதாபிமான குணத்துக்கு இழுக்கை தேடித்தரும். தற்பெருமை கொண்ட சீடன் குருவிடம் மன்னிப்பு கேட்டு தற்பெருமை எண்ணத்தை கைவிட்டான். ஆம் நண்பர்களே, எனக்கு தெரியும் என்பதற்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும் என்பதற்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. எல்லாம் தெரிந்த மனிதனும் இல்லை, எதுவும் தெரியாத மனிதனும் இல்லை என்ற உலக உண்மையை மறந்த மனிதர்தான் இந்த தற்பெருமை வலையில் விழுந்து அவமானப்படுகிறான்.